வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
மாடுகளில் வந்து பெரிய பிரச்சனையே வந்து மடிநோய். அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய கண்டுபிடிப்பாக முதல் முயற்சியாக இதை ஷெட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ அந்த டெம்பரேச்சர் ஏறுதோ உடனே இதில் வந்து அலாரம் அடிக்கும். உடனே நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து என்னென்னா பேட்டரி ஆப்ரேட்டட். ஸோ இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தான். ஸோ இப்போ இங்கே பாருங்க, 50,000 எங்கே, 3000 ரூபாய் எங்கே.
பால் கறக்க முடியாமல் மடிக்கற்று நோய் வர்றது, அது வராமல் தடுக்கிறதுக்கு டெய்லியும் இந்த கப்பில் வந்து இந்த சொல்யூஷனை ஊற்றிட்டு இதில் டிப் பண்ணோமா 15லேருந்து 20 கிராம் மாட்டோட வெயிட்டை பொறுத்து இது கொடுக்கறது மூலிமா மாட்டோட பால் உற்பத்தி வந்து அதிகமாகுது.
கால்நடை வளர்ப்புல ஈடுபடுற விவசாயிகள்ல சில பேர் அவங்களோட தனித்திறமை மற்றும் தேடல் மூலமா கால்நடை வளர்ப்பினை எளிதாக்குறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் பிரத்யேக கருவிகள், நோய் தீர்க்கும் மருந்துகள் உள்ளிட்டவற்றை உருவாக்கி தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அப்படியானவங்க தங்களோட ஐடியாவை எல்லோருக்கும் பயனுள்ள வகையில எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் சொந்தமாவே தொழில் தொடங்குறதுக்கும் கால்நடை தொழில் முனைவோர் காப்பகத்துல நிறையவே உதவி பண்றாங்க. கால்நடை வளர்ப்பு சார்ந்த ஒரு சூப்பரான ஐடியா உங்ககிட்ட இருந்தா போதும். அதை ஒரு ப்ராடக்டா மாத்துறதுக்கு லேப் வசதியில இருந்து கவர்மெண்ட் கிராண்ட் ஃபண்டிங் வாங்குறது வரைக்கும் சென்னை மாதவரம் பால்பண்ணை பகுதியில இயங்கி வரும் இந்த காப்பகத்துல சப்போர்ட் பண்றாங்க. அத பத்தி இந்த வீடியோவுல டீடைல்டா விவரிக்கிறாரு கால்நடை நல கல்வி மையத்தின் இயக்குனரும் இக்காப்பகத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் சி. சவுந்தரராஜன்.
தொடக்க நிலை தொழில் உருவாக்க மையத்தின் செயல்பாடு என்னதுன்னா, யாரெல்லாம் அவங்களுடைய யோசனைகள் புதிய ஐடியாக்கள் இருக்கோ அவங்க எங்களை அணுகலாம். அப்படி அணுகும் போது அவங்களுடைய யோசனைகளை அந்த திட்டத்தை வந்து செயல் வடிவமாக, அதாவது அவங்களுடைய யோசனைகள் வந்து தடுப்பூசி தயாரிப்பாகவோ அல்லது நோய் கண்டுபிடிக்கும் கருவிகளாகவோ அல்லது கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை உருவாக்குவதாகவோ, சென்சார் பேஸ்டு, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு மாடுகளில் நோய் கண்டுபிடிக்கிறதுக்கு டிவைஸ் எல்லாம் கூட வருதுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் புது யோசனைகள் இருக்கோ அவங்க எங்களை அணுகலாம். அந்த திட்டம் வந்து சரியானது அப்படின்னு நினச்சோம்னா ஒப்புதல் அளிப்போம். ஒப்புதல் கொடுத்த பிறகு என்ன பண்ணலாம், நாங்கள் MOU, memorandum of understanding சொல்லுவோம். ஸோ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அந்த யார் அந்த யோசனையோடு வந்தாரோ அவருக்கும் எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இங்கே வந்து அவங்களுடைய யோசனைகளை செயல் வடிவமாக கொண்டு வர போகிறாங்களா, அல்லது சில பேரால் வந்து ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க, அவங்களால இங்கே வந்து அதை இங்கே தங்கி அதனுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியாது. ஸோ அப்படின்னால நாங்கள் ரெண்டு வகையாக வச்சுருக்கோம். ஒன்று வந்து ரெசிடென்ஷியல் இன்குபேட்டிவ்ஸ் அண்ட் விர்ச்சுவல் இன்குபேட்டிவ்ஸ். அப்போ இங்கேயே வந்து தங்கி ரெசிடென்ஷியல் இன்குபேட்டிவ்ஸாக இருக்கவங்க எங்களுடைய ஒரு பெரிய அறைகள் இருக்குது, அதுக்கு வந்து மாதம் 5000 ரூபாய் கட்ட வேண்டும். இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், சின்ன அவங்களுக்கு தேவையான இருக்கை மட்டும் உள்ள ஒரு சிறிய இடத்த எடுத்துக்கலாம், அதுக்கு 2500 ரூபாய் செலுத்தணும் மாதம் மாதம். அப்படி இல்லாமல் விர்ச்சுவல் அவங்களுடைய வீட்டிலே இருந்து இதனுடைய அந்த ஐடியாவை வந்து செயல் வடிவமாக்கணும் அப்படின்னாக்கா வருடத்து ஒரே ஒரு முறையாக 1500 ரூபாய் கட்டினா போதும். ஸோ இதில் என்ன அனுகூலம் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க வந்து இங்கே தங்கியோ இல்லை அவங்களோட வீட்டில் இருந்து அந்த யோசனைகளை செயல்படுத்தலாம். அதுக்கு நாங்கள் தேவையான வசதிகளை எல்லாமே செஞ்சு கொடுப்போம், எந்த காசுமே கிடையாது. அவங்க வந்து அந்த இங்கே வந்து ஒரு மாத கட்டணன்றது வந்து அவங்க தங்கி அவங்களுடைய ஐடியாக்களை பகிர்ந்து எங்களை செயல்படுத்துறத, மற்றபடி இங்கே பயன்படுத்த வேண்டிய எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும் அல்லது இங்கே இருக்கிற கெமிக்கல்ஸ் ரியேஜென்ட்ஸ் சொல்லுவோம்ல, எல்லாமே அவங்களுக்கு வந்து எந்த கட்டணமும் இல்லாமல் கொடுக்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்னென்னா, இந்த சில பேர் வந்தாங்க என்ன பண்ணாங்க, பெரிய அளவில் நாங்கள் வந்து அந்த ஐடியா அந்த செயல்படுத்துறதுக்கு எங்களுக்கு முதலீடு தேவைப்படுதுங்க அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி யோசனை நாங்கள் என்ன பண்ணோம்னா, தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மையத்தில் அவங்களுடைய யோசனைகளை அனுப்பிச்சு அங்கேருந்து என்ன பண்ணலான்னா, ஒவ்வொரு புது யோசனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வவுச்சர் ஏன்னு சொல்லுவாங்க, அது வந்து 2 லட்சம் பெறலாம். இல்லை அவங்களுடைய யோசனைகள் பெரிய அளவு, அதாவது அவரோட செயல்படுத்துறதுக்கு அதிகமான பணம் தேவை அப்படின்னாக்கா வவுச்சர் பின்னு 5 லட்சம் மதிப்புள்ள அந்த திட்ட வரைவை அனுப்பலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து மத்திய அரசினுடைய பைராக்குன்னு சொல்லுவோம், அவங்க வந்து 49 லட்சம் ரூபாய் அந்த யோசனைக்காக கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த வவுச்சர் ஏன்னு சொல்லக்கூடிய 2 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்படும் அந்த தொழில் முனைவோர் மையத்திலிருந்து 4 பேர் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வவுச்சர் பின்னு சொல்லுவோம், 5 லட்சம் ரூபாய் 2 பேர் வாங்கியிருக்காங்க. அப்புறம் டான்சீடுன்ற ஃபண்டு 2 பேர் வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் நம்ம சொல்கிற அந்த பைராக்கிலேருந்து 49 லட்சம் நிதி உதவியாக 5 பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய யோசனைகள் பெரியதாக இருந்தால் கூட அதுக்குண்டான நிதி உதவிகளை பெறறதுக்கு நாங்கள் ஆலோசனை மட்டும் வழங்கறது இல்லாமல் அவங்களுடைய திட்ட வரைவுகளை நாங்களே வந்து அதை எப்படியெல்லாம் அதை செயல்படுத்த முடியுன்ற மாதிரி அவங்களுக்கு பரிந்துரை செய்து அந்த திட்ட வரைவுகளை அனுப்பிச்சு அவங்களுக்கு தேவையான நிதி உதவியை வாங்கி கொடுக்குறோம். கால்நடை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு யாரெல்லாம் ஐடியாவோட யோசனைகளோடு வராங்களோ அவங்க இங்கே அணுகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து வேலை இல்லாத பட்டதாரிகளாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், அல்லது விவசாயிகளாக, பண்ணையாளர்களாக இருக்கலாம். அதாவது என்னென்னா, இங்கே வந்து வெட்டினரி படித்தவர்கள் தான் வரணுன்றது இல்லை, வெட்டினரி படிக்காத யார் வேணாலும் வரலாம். ஆனால் அவர்களுடைய யோசனையானது கால்நடைகளுக்கு தீர்வானதாக இருக்கணும். அப்படி உள்ளவங்க இங்கே வரலாம். இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும், அதாவது தொடக்க நிலை தொழில் உருவாக்க நிலையமாகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கண்டுபிடிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 61 இன்குபேட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி புது யோசனைகளோடு இருக்கவங்க இந்த மையத்தில் சேர்ந்து அவங்களுடைய யோசனைகளை ஒரு ப்ராடக்டாக, ஒரு பொருளாக மாற்றி அவங்க இங்கே கண்டுபிடிப்புகளை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பொருட்களை, அந்த புது கண்டுபிடிப்புகளை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். மாடுகளில் வந்து பெரிய பிரச்சனையே வந்து மடிநோய். இப்போ மடிநோய் வந்த உடனே அந்த மடி வீக்கமாகவோ இல்லை பால் ரத்தமாகவோ பால் சீல் பிடிச்ச மாதிரி வரும்போது தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த சப்கிளினிக்கல்னு சொல்லுவோம், அந்த நோய் அறிகுறி இல்லாமல் உள்ளவே அந்த நோய் வந்து உருவாக்கிட்டே இருக்கும். அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய கண்டுபிடிப்பாக முதல் முயற்சியாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு எங்களுடைய மையத்தில் இருக்கக்கூடிய மிஸ்டர் ராகுல் பரமசிவம்ன்றவர். ஸோ இதனுடைய கண்டுபிடிப்போட இது என்ன அப்படின்னாக்கா, இந்த கருவியில் 4 காம்புலேருந்து, மாட்டினுடைய 4 காம்புலேருந்து பாலை பீச்சு விடும்போது நீங்கள் சும்மா ஆன் பண்ணால் போதும், இதில் இருக்கிற அந்த சொமாட்டிக் செல்லை எத்தனை எண்ணிக்கையில் இருக்குன்றதும், இதில் இருக்கிற அந்த பாலுடைய பிஹெச் அளவை கண்டுபிடிச்சி இதில் இருக்கிற மேக்னெட்டிக் வேவ் மூலமாக ஒரு வித்தின் 2-3 மினிட்ஸில் வந்து இந்த மடிநோய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். இதுக்கு பேர் வந்து குவாட் மாஸ் டெஸ்ட்டுன்னு இந்த கருவிக்கு பேரிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல மடிநோய்க்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு வளர்ந்துடும். இப்போ நாட்டுக்கோழி பெரும்பாலான பண்ணையாளர்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு வளர்ந்துடும். அது 10வது நாளில் அந்த மூக்கை நம்ம நகத்தை வெட்டுற மாதிரி வெட்டணும். அப்படி விட்டுட்டுனா என்ன பண்ணும், இந்த மூக்கு வளர்ந்த கோழிகள் வந்து மற்ற கோழிகளோட ரெக்கையை கொத்தும், அதை பறக்க விடாமல் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆசன வாயை கொத்தும், அதுலேருந்து அந்த குடலை எடுத்துரும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-45% வந்து மூக்கு வளர்ந்ததுனாலேயே, பீக்குன்னு சொல்லுவோம், அதை வளர்ந்ததுனாலேயே மற்ற கோழிகளை கொத்தி இறப்பை ஏற்படுத்தும். அப்போது இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அந்த மூக்கை ட்ரிம் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு 15,000 கருவிகள் இருக்குது, 5,000 கருவிகள் இருக்குது. இப்போ எங்களுடைய நிலையத்தில் வெறும் 1000 ரூபாயே உள்ள இது எளிதாக வந்து பண்ணைகளுக்கு எடுத்து செல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிறது வந்து கொஞ்சம் கடினமாக வெயிட்டோட எடை அதிகமாக இருக்கும், அதனால் பண்ணைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம். ஆனால் இது வந்து நீங்கள் எளிதில் ஒரு பண்ணையிலேருந்து இன்னொரு பண்ணைக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதில் வந்து இது தேவையான கரண்ட் பாஸ் ஆகும். அந்த மூக்கை வந்து இதை வச்சு ட்ரிம் பண்ணிடலாம். ஸோ இதனுடைய விலை வந்து 1000 ரூபாய் தான். இப்போ நம்ம தமிழக மக்கள் அதிகமான அளவில் நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து தேவையானதாக இருக்கும். இந்த கோடை காலங்களுக்கு என்னென்னா திடீர்னு அந்த டெம்பரேச்சர் வெப்பநிலை அதிகமாகும் போது கோழிகள் வந்து திடீர்னு இறந்துரும் நிறைய கோழிகள். ஆனால் எப்போ வந்து அந்த வெப்பநிலை அதிகமாச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சால் என்ன பண்ணலாம், உடனே நமக்கு இப்போ நிறைய பண்ணையாளருக்கு எல்லாருக்குமே தெரியும், உடனே அந்த இந்த கூரை மேலே தண்ணியை தெளிச்சிருத்தோ இல்லைன்னா ஃபாகிங்னு சொல்லுவோம், கொட்டைக்குள்ளேயே வந்து அந்த பனித்துளி மாதிரி தண்ணீரை தெளிக்கக்கூடிய உபகரணங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நிலை என்னென்னா எந்த நேரத்தில் அந்த வெப்பநிலை அதிகமாச்சு அப்படின்னு தெரிஞ்சால் உடனே என்ன பண்ணலாம், நம்ம அந்த ஃபாகர் போட்டு அந்த குளிர்ந்த நீரை பாய்ச்சிடலாம். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ வந்து ஒரு இது சென்சார் பேஸ்டு, இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இதை ஷெட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா கொட்டைகளை வச்சுட்டு ஆன் பண்ணிட்டோம்னா எப்போ அந்த டெம்பரேச்சர் ஏறுதோ உடனே இதில் வந்து அலாரம் அடிக்கும். உடனே நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி குளிர்ந்த நீரையோ அந்த ஃபாகர் வச்சு அந்த கொட்டைகளுக்கு வந்து குளுமைப்படுத்தும் போது இந்த கோழிகள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம், வெப்ப அயற்சியினால் இறக்கிறத தடுக்கலாம். ஸோ இதையும் நாங்கள் எங்களுடைய மையத்தில் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லூரியிலும் நீங்கள் அது வந்து மருத்துவக் கல்லூரியாகலாகட்டும், இல்லை கால்நடை சார்ந்த கல்லூரிகளாகட்டும், அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகளாகட்டும், நீங்கள் எல்லா கல்லூரிகளையும் அதனுடைய ஆய்வகத்தில் ஒரு சென்ட்ரிஃபியூஜ் தேவைப்படுது, சுழற்சிப்பான். ஸோ அந்த சென்ட்ரிஃபியூஜோட வேலை என்னென்னா, அதாவது சாணத்தை இந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணவோ அல்லது ரத்தம் சிறுநீர் இந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணுறதுக்கு ஒரு கருவி இருக்குது. அது வந்து ரெமி சென்ட்ரிஃபியூஜ் கூட சொல்லுவோம் இப்போ வச்சுருக்கிறது. அதனுடைய விலை வந்து 49,000 ரூபாய், 50,000ன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த 50,000 உள்ள அந்த சென்ட்ரிஃபியூஜ் வந்து நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாற்ற முடியாதுன்னா அதிகமான எடையோடு இருக்கும். அது வந்து கரண்ட் இருந்தால் தான் இருக்கும், பவர் இருந்தால் தான், அப்படி இல்லைன்னா செயல்படாது. அப்போ விலையும் அதிகம். ஸோ அதுக்கு மாற்ற எங்களுடைய இன்குபேட்டர்ஸ் ஒருத்தர் வந்து இந்த சின்ன ஆன்டி சென்ட்ரிஃபியூஜ் கண்டுபிடிச்சிருக்காரு. இது வந்து என்னென்னா பேட்ரி ஆப்ரேட்டட். ஸோ நீங்கள் பேட்ரி ஆப்ரேட்டட் அதை ஈஸியாக நீங்கள் எளிதில் உங்களை பைக்குள்ளே வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தான். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், 50,000 எங்கே, 3000 ரூபாய் எங்கே. இது எல்லா கல்லூரிகளிலும் இதை வச்சுக்கலாம். இல்லை இப்போ இதே பார்த்தீங்கன்னா இந்த கால்நடை சார்ந்த மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம், இந்த மாடு ஆடுகளுக்கு வைத்தியம் செய்யக்கூடிய இடத்துல அங்கே என்ன நோயின்னு உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சென்ட்ரிஃபியூஜ் இருந்ததுன்னா அந்த இடத்துல கொண்டு போய் அந்த நோயை கண்டுபிடிக்கலாம். இதுக்கு பேர் வந்து ஃபீல்டு சென்ட்ரிஃபியூஜ். ஃபீல்டில் யூஸ் பண்ணுறதுனால ஃபீல்டு ஃபியூஜ்னு பேர் வச்சுருக்கோம். கோழி பார்த்தீங்கன்னா தீவனத்துக்கு அதிகமான செலவாகுது. இப்போ இதில் எங்களுடைய இன்குபேட்டர்ஸ் ஒரு கோழி தீவனத்தில் ஒரு தீவனத்தை தயாரிச்சிருக்காரு. இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, இந்த உணவு சாப்பிட்ட கோழிகளில் வந்து அந்த முட்டை போடும்போது முட்டைக்கு மேலே வந்து எச்சம் இருப்பதில்லை. நிறைய கோழிகளை பார்த்தீங்கன்னா அந்த முட்டைகள் மேலே எச்சம் இருக்கும். அது வந்து கோழியோட எச்சமாக இருக்கலாம், இல்லை இந்த வீட்டு ஈயோட எச்சமாக இருக்கலாம். ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த தீவனம், இந்த மாதிரி தீவனத்தை கொடுக்கும்போது அந்த எச்சங்கள் கோழி முட்டையின் மேலே இல்லாமல் இருக்குது. இதுக்காக ஒரு சின்ன ஒரு ஹெர்பல் ஃபீட் மிக்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது போக எங்களுடைய மையத்தில் வந்து இன்னும் இதில் இன்னொரு ஒரு இன்குபேட்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம ஆடு மாடுகள்லாம் இறந்த போது அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அந்த இறப்பரிசோதனை செய்யறதுக்கான கருவிகள் இல்லாமல் இருக்கும். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இறப்பரிசோதனை செய்யும் போது தேவைப்படும் கருவிகள், அந்த திசுக்களை, ரத்த மாதிரிகளை, சாண மாதிரிகளை, இல்லை பூச்சிகளை சேகரித்து ஆய்வு கூடத்துக்கு அனுப்புறதுக்காக ஒரு பேக்கேஜ் கண்டுபிடிச்சிருக்காரு. இது என்னென்னா, யாரெல்லாம் இந்த மாதிரி இறப்பரிசோதனை செய்யும் போது அவசர காலத்தில் இது இல்லாமல் ஒரு சேகரித்து அந்த திசு மாதிரியோ ரத்த மாதிரியோ இல்லை பூச்சிகளையோ வந்து ஆய்வகத்துக்கு அனுப்புறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய மொத்தம் 61 இன்குபேட்டர்ஸ் இருக்காங்க. அதில் இன்னைக்கு நாங்கள் மிஸ்ஸஸ் சித்ரா அவங்க கண்டுபிடிப்பை பற்றி பேசுறதுக்கு அவங்கள அழைக்கிறோம்.
என்னுடைய பேர் கே சித்ரா. நான் வந்து எங்கள் ஜெஷ்ரான் பேட்டக் சொல்யூஷன்ற ஸ்டார்ட் அப் கம்பெனி வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து 3 வருஷமாக இன்குபேஷன் சென்டரில், வெட்டினரி இன்குபேஷன் சென்டரில் தான் இன்குபேட் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இங்கே 3 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஐடியாவோடு இங்கே வந்தோம் இந்த இன்குபேஷன் சென்டருக்கு. அப்போ வந்து எங்களை வந்து கரெக்டானபடி எங்களுடைய இயக்குனர் வந்து எங்களை கைட் பண்ணி எப்படி ப்ராடக்டை வந்து R&D பண்ணி புது ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறதுக்கும் அதுக்கு வேண்டிய ஃபண்டுகளை வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கும் இந்த வெட்டினரி இன்குபேஷன் வந்து எங்களுக்கு ஒரு அடித்தளமாக இருந்தது. அதனால இங்கே வெட்டினரி இன்குபேஷன் வந்த பிறகு இங்கே ஒரு 10 ப்ராடக்டை நான் டெவலப் பண்ணி இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்து போகிற அளவுக்கு நாங்கள் முன்னேறி வந்திருக்கிறோம். அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து வெட்டினரி இன்குபேஷன் ஓட எல்லா ஃபுல் டீமும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா இதோ இது வந்து என்னுடைய ப்ராடக்ட் இங்கே வந்து நாங்கள் கண்டுபிடித்து இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு இது கொண்டு போயிட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா இது மடி நோய் வராமல் தடுக்கிறதுக்கான பயோடிடிப்புன்ற ப்ராடக்ட்டு. இது பார்த்திங்கன்னா இயற்கையான, இதில் எந்த கெமிக்கலுமே கிடையாது. இதில் வந்து இயற்கையான முறையில் இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து மடி நோயின்றது மடி பால் கறக்க முடியாமல் மடிக்கற்று நோய் வர்றது, அது வராமல் தடுக்கிறதுக்கு டெய்லியும் இந்த கப்பில் வந்து இந்த சொல்யூஷனை ஊற்றிட்டு இதில் டிப் பண்ணோமா அந்த நோய் கிருமிகள் வந்து அந்த மாட்டோட ஓட்டையில் வந்து உள்ளே என்ட்ரு ஆகாமல் அதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இது பெரும் உதவியாக இருக்கிறது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாமே இதை விற்க நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. வெட்டினரி இன்குபேஷனும் இதை வந்து கொண்டு ஃபர்தராக கொண்டு போகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நானோமெத்திகான் டிக் கார்டுன்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து மாட்டு உண்ணிகள் இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு கெமிக்கல்ஸ் இல்லை ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து இயற்கையான முறையில் டைமெத்திகான்ற ஒரு பொருளை கொண்டு நாங்கள் வந்து இயற்கையான முறையில் இதை நாங்கள் வந்து பயன்படுத்தி இது ஸ்ப்ரே டைப்பில் கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இது ஸ்ப்ரே பண்ணோடனே அதில் உள்ள டிக்ஸு, அனிமல் மேலே இருக்கிற அந்த டிக்ஸ் வந்து அது உடனே மேலே பட்டோடனே அது இறந்து போயிடும். இது வந்து எந்த கெமிக்கல் ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் எக்கோ ஃப்ரெண்ட்லி, இயற்கைக்கு நல்ல உகந்த ப்ராடக்டாக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இங்கே. அதுக்கப்புறமா அமினோபயோட்டிக் மிக்ஸுன்றது இது சப்ளிமெண்ட்ஸ். இது மாட்டுக்கான தீவனத்துக்கான இது சப்ளிமெண்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 23 அமினோ ஆசிட்ஸும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து மாட்டுக்கு வந்து இது டெய்லியும் வந்து 15-20 கிராம், 15லேருந்து 20 கிராம் மாட்டோட வெயிட்டை பொறுத்து இது கொடுக்கறது மூலிமா மாட்டோட பால் உற்பத்தி வந்து அதிகமாகுது. இது யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா 15 to 20% வந்து மாட்டோட பால் உற்பத்தி அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் அதோட ஃபெர்டிலிட்டி, அதோட ரீப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுறதுனால அதோட மில்க் குவாலிட்டி, அதை கொழுப்பு, மாட்டோட கொழுப்பு, அதோட விட்டமின் சத்தெல்லாம் அதிகமாகி இது வந்து நல்ல நல்ல முறையில் வந்து மில்க் ப்ரொடியூஸ் ஆகுது மாடு வந்து தினமும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால. அதேமாதிரி பவுல் கிளென்சர்னு வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறியோடைய தோல் இருக்குல்ல, அதுலேருந்து வர என்சைம் மூலிமா இது ஒரு இயற்கையான சானிடைசர். இப்போ பவுல்ட்ரிக்கு வந்து தரையில் வந்து நம்ம நிறைய கெமிக்கல்ஸு, பெனாயில் அது மாதிரிலாம் ஊற்றுறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த பயோ என்சைம் மூலியமாக எந்த நோய் கிருமிக தொற்றுகளும் அந்த பவுல்ட்ரி உள்ள அந்த உள்ளுக்குள்ளேயோ, அப்புறம் இந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி அதோட ஃபுட் ட்ரே நம்ம யூஸ் பண்ணுறது, அந்த ஃபீடு ட்ரே எல்லாம் யூஸ் பண்ணுறதுலாம் இந்த இயற்கையான முறையில் சானிடைசர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் எங்களுடைய ரிசர்ச் ஸ்டடியில் மாடு சனை பிடிக்கிறதுக்கான, அதோட ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான, மாடு சனை பிடிக்கிறதுக்கான பல மருந்துகளும் இப்போ நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது ஒன்றும் கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே மார்க்கெட்டுக்கு வரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ எங்களுடைய கம்பெனியில் நாங்கள் வந்து மொத்தம் 4 கிராண்ட் வாங்கியிருக்கிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து EDI IVP Tamil Nadu கவர்மெண்ட்டோட கிராண்ட் வந்து மொத்தம் ஃபஸ்ட்டு ஒரு 5 lakhs 2 lakhs வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 lakhs வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் கிராண்ட் டான்சீட் வந்து 15 lakhs வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பைராக்கோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபண்டிங்ஸ் வந்து 50 lakhs வாங்கியிருக்கிறோம். 50 lakhs வாங்கியிருக்கிறோம். இன்னும் வந்து நிறைய ஃபண்டிங்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து கைடன்ஸ் வந்து வெட்டினரி இன்குபேஷன்லேருந்து எங்களுக்கு நாங்கள் கைடன்ஸ் வாங்கியிருக்கோம்.
இந்த தொடக்க நிலை தொழில் உருவாக்க மையமானது உங்களுக்கானது. யாருக்கெல்லாம் புது யோசனைகள் இருக்கோ எங்களை அணுகலாம். அந்த நீங்கள் இங்கே தங்கி உங்களுடைய வேலைகளை செய்வதற்காக மட்டுமே குறைந்த அளவில் பணம் செலுத்தணும், மாத வாடகை மாதிரி. மற்ற இங்கே இருக்கிற அனைத்து உபகரணங்களும் அனைத்து வகையான பொருட்களும் உங்களுக்காகவே உள்ளது. எனவே எல்லோரும் இந்த தொடக்கநிலை தொழில் உருவாக்க மையத்தை அணுகி பயன்பெறுமாறும் உங்களுடைய கண்டுபிடிப்புகளை பண்ணையாளர்களுக்கு சென்றடைந்து அதன் மூலம் நீங்களும் நல்ல வருவாயை பெறலாம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.